நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கபடி போட்டியில் ஐம்பது அணிகள் கலந்து கொண்டதில் நான்கு அணிகள் வெற்றி. கரூர் அருகே லாலாப்பேட்டையில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற கபடி போட்டியில் பல்வேறு வெளி மாவட்டங்களில் இருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட கபடி அணிகள் பங்கேற்றன. வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே லாலாப்பேட்டை விட்டுக்கட்டி பகுதியில் ஐந்தாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி பகல் இரவாக இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் கரூர், திருச்சி, நாமக்கல், திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கபடி அணிகள் பங்கேற்று விளையாடியது. இதில் மேட்டு மகாதானபுரம் கதிரவன் கபடி குழு முதல் பரிசையும், கோயம்புத்தூர் விவேகானந்தா பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும், விட்டுக்கட்டி விகடி பாய்ஸ் மூன்றாம் இடத்தையும், பிச்சம்பட்டி பி வி கே ஜூனியர் கபடி குழு நான்காம் இடத்தையும் பெற்று வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அணிக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன.